நம்மளோட மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாக மாறிடுச்சு. மொபைல் ஃபோன் இல்லாமல் ஒரு வேலை கூட இப்போ நடக்கிறதில்ல, எல்லாமே நம்ம மொபைல் தான். இந்த மொபைல் ஃபோனோட பேட்டரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெடித்து விபத்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வருது. இதுக்கான உண்மையான சயின்டிஃபிக் ரீசன் என்னென்னா நம்ம இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு பாயிண்ட்டு தாங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேட்டரி வந்துலாம் வெடிக்கிறது. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் கொஞ்சம் அதிகமாகும். நம்ம ஒரு இப்போ ஒரு அஞ்சு பாயிண்ட்டு தாங்க. அந்த அஞ்சு பாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா எப் எப்படிலாம் வெடிக்குது, நம்ம பேட்டரி எப்படிலாம் ஃபயர் ஆகுது, வெடிக்குது நம்ம கவர் பண்ண போகிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்தந்த டிப்ஸ் அண்ட் டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா பேட்டரி வந்து வெடிக்கிறதுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதேமாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், பேட்டரி வெடிச்சிருமோ அப்படின்னு நம்ம பயப்பட தேவையில்ல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி எப்படி வேலை செய்யுது நம்ம பார்த்துலாங்க. நம்ம மொபைல் ஃபோனில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி தான் நம்ம யூஸ் பண்ணுறாங்க எல்லா மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸும். அதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு செல்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு செல்ஸ் மூலிமா தான் நம்ம மொபைல் ஃபோனுக்கு சார்ஜிங்கு டிஸ்சார்ஜிங் இது வந்து நடக்குது. பேட்டரியிலே தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல்ஸ் இது மட்டும்தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக தனி தனி பிரித்து வச்சுருப்பாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா ஓவர் சார்ஜிங் வெடிக்க முதன்மை காரணம். நம்ம மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா சார்ஜர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்பயாவது ஒரு டைம் இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே வந்து மறந்து விட்டுட்டு நம்ம எடுத்தால் பரவாயில்ல. எப்பயுமே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே தான் சார்ஜர் அப்படியே விட்டுறோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகியும் சார்ஜிங்லேயே இருக்குது. அந்தமாதிரி நீங்கள் ரெகுலராக அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சுன்னா ஃபோன் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் ஹீட் ஆகி உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி உள்ள லிக்விட் இருக்கும். அந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா எவாப்ரேட் ஆகி ஒரு கட்டத்தில் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். எப்பயாவது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் மறந்து விட்டுட்டுனா பிரச்சனை இல்லை. நீங்கள் ரெகுலராக இதை தான் ஃபாலோ பண்ணிங்கன்னா மறக்காம அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க, இல்லைனா இந்தமாரி விபத்தாகும். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட்டிங். நம்ம நம்ம மொபைல் பார்த்தீங்கன்னா கேம் ஆடும் போதோ பவர் பேங்க்கில் சார்ஜர் சொருகும் போதோ ஹீட் ஆகும். ஹீட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து பத்து நிமிஷமோ ஒரு பதினஞ்சு நிமிஷமோ ஆஃப் பண்ணி வைக்கிறதுல தப்பே இல்லை. அதை மீறி ஃபோன் ஹீட் ஆகுதுன்னு தெரிஞ்சு நீங்கள் வந்து கேம் ஆடிட்டு இல்லைனா இந்த எப்படி சொல்கிறது சூடாக ஒரு டைமில் சிம்பிளாக சொல்ல போனால் ஃபோன் எப்போ எப்போலாம் சூடாகுதோ அப்போ ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஹீட்டாக இருக்கிற டைமே நீங்கள் விளையாடிட்டே இருந்தீங்கன்னா தான் கொஞ்சம் ரிஸ்க்கு. இந்த மாதிரி ஹீட் ஆகி ஹீட் ஆகி தான் கொஞ்சம் பேட்ரி போகிறதுக்கு சான்சஸ் அதிகம். இதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பேட்ரி வந்து வெடிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டிஃபெக்டிவ் அந்த டீப் டூப்ளிகேட் பேட்ரி. எல்லா விதமான கம்பெனி பேட்ரிஸும் பார்த்தீங்கன்னா பல விதமான டெஸ்ட்லாம் தாண்டி தான் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி வெளியே விடுறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேட்ரி வெளியே விட்றாங்கன்னா ஒரு ஒரு பேட்ரி இல்லை ரெண்டு பேட்ரி பார்த்தீங்கன்னா பஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும். இந்த ரீசனுக்காக பேட்ரியில் பாத் பேட்ரி மற்றதில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மி பண்ணிவிடுவாங்க. இந்த கம்மியான குவாலிட்டியில் இருக்கிற மொபைல் ஃபோன்லாம் ப மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா வெடிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல பிராண்டட் ஃபோனாக வாங்குங்க.
நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டுங்க. இந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா தான் மேஜர் அது மேஜரான பேட்ரிஸ்லாம் வெடிக்க காரணம் ஷார்ட் சர்க்யூட்டுங்க. நம்ம பேட்டரியில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோனை பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேர்லெஸ்ஸாக அப்படி தூக்கி போடுவோம், இல்லை தவறுதலாக வந்து மேலேருந்து கீழே விழுறது, அந்தமாரி அடிக்கடி இதுமாரி ஆகிறதுனால என்ன பார்த்தீங்கன்னா பேட்டரி உள்ள நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல ரெண்டு தெர்மல்ஸ் இருக்குன்னு, ரெண்டு செல்ஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, பாசிட்டிவ் செல்ஸ் நெகட்டிவ் செல்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து செப்பரேட்டாக பிரித்து வச்சுருப்பாங்களே. இந்த செல்ஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கடியுமே கீழே போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உறவாகி அந்த ரெண்டு செப்பரேட்டாக இருக்கிறது வந்து ஒன்றாயிடும். ஒன்றாயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா ஷார்ட் ஆகிடுமே. ஷார்ட் ஆகி உடனே பஸ்ட் ஆகி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனே வெடித்து சதுரிட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பேட்டரி ஃபோன் அவ்வளோ பவரா அப்படி வெடிச்சிருமா நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆமாங்க, இது சிம்பிளாக ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பழைய மொபைல் ஃபோன் இருக்குன்னு வச்சிங்களேன், அதை வந்து சார்ஜர் போட்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ரெண்டே ஒரே ஒரு கே ரெண்டு கேபிள் வந்து எடுத்து அதில் பாசிட்டிவ் இருக்கும் நெகட்டிவ் இருக்கும், ரெண்டு இது சால்ட்ரிங் பண்ணி எடுத்து ரெண்டுத்தையும் இப்படி டச் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஸ்பார்க் வருது மட்டும் பாருங்கள். அப்போ தான் தெரியும் மொபைல் ஃபோனோட பேட்டரியோட பவர் என்னென்னு. சரிப்பா, நீங்கள் சொல்கிற மாரி நான் எல்லாமே இதுவும் ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் எல்லா ஸ்டெப்ஸும் ஃபாலோ பண்ணுறேன். சரி, இப்போ வெடிக்காமல் இருக்க என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ எண்டில் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அதை பாருங்க வாங்க. ஓவர் சார்ஜிங் பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுங்கள். இதை அவாய்ட் பண்ணாலே நம்ம ஃபோன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹீட்டே ஆகாது, பேட்டரி வெடிக்கிற சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அப்புறம் டூப்ளிகேட் சார்ஜரு, டூப்ளிகேட் பேட்ரி. நம்ம பேட்ரி மாற்ற போகிறோன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது, இந்த பேட்ரி வாங்கி யூஸ் பண்ணலாம். நீங்கள் மறக்காமல் அந்தமாதிரி பண்ணாதீங்க. அந்தமாதிரி பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்னாலே எப்போ வேணால் எப்போ எது நடக்கும்னு சொல்ல முடியாது, பேட்ரி டமால வெடிச்சிடும். அதனால் ஒரிஜினல் பிராண்டு பக்கம் போங்க. அப்புறம் ஃபோனு ஹீட் ஆகும்போது ஃப்ளைட் மோடில் போடுங்க. ஃபோன் ஹீட் ஆகிடுச்சு தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. அப்புறம் தவறுதலாக அடிக்கடி பார்த்தீங்கன்னா அப்புறம் கீழே விழுந்துடுச்சு ஏதாவது உடஞ்சிச்சுன்னா சர்வீஸ் சென்டர் போங்க. ஓகே கைஸ், இந்த ட்ரிப்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக்கை பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.